சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
எங்க போன் போட்டீங்களா? எங்க வந்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்களா? போனை போட்டு கேளுங்க. காலையிலேயே போன் போட்டாங்க கிளம்பிட்டோன்னு. இந்நேரத்துக்கு எப்படியும் கிளம்பி வந்துட்டு இருப்பாங்க. சீக்கிரம் போனை போட்டு எங்க நிக்காங்க என்னன்னு கேளுங்க.
இப்பதான் போன் போட்டு கேட்டேன். இந்த வெள்ளமனம் தாண்டிட்டாங்களாம், நீ கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்களாம். ஆமா, நீ பிள்ளைகிட்ட சொன்னியா?
இல்லைங்க, சொல்லல. இப்ப தானே ரோஜா கிளம்பி போனா. ரெடி ஆயிட்டு இருக்கா உள்ள. ரெடி ஆகி வரட்டு, அதுக்கப்புறம் சொல்லலாம்.
என்ன அன்பு, இன்னுமா சொல்லல? அவள்கிட்ட சொல்லு. அவளுக்கு தெரியாம நம்ம எதுவும் பண்ண முடியாது. அவங்க வேற பக்கத்துல வந்துட்டாங்கம்மா.
சொல்லுவீங்க, ஏன் இப்படி பயப்படுறீங்க? நம்ம என்ன நம்ம பிள்ளைய பிடிச்சி பாலும் கிணத்துலயே தள்ள போறோம்? அவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்க போறோம். வரவங்க பெரிய பணக்காரங்க, நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா பெரிய விஷயங்க. சரி சரி, உங்க சொந்த பந்தத்துக்கெல்லாம் சொல்லியிருக்கேன். அவங்க வராங்களா என்னன்னு தெரியல. ஒரு வார்த்தை சொல்லணும்ல, பிறகு சொல்லலைன்னு சொல்லி அதுக்கு ஒரு சண்டை வரும். சரிங்க, நான் அவளை பார்க்க கிளம்புனாலே என்னவோ. இந்த அத்தை என்ன காலையில இருந்தே காணும். ஊர்ல யார்ட்டையும் சொல்ல போயிட்டோ என்னவோ தெரியலையே. ஐசு, ஐசு, கிளம்புன என்ன நேராச்சு? கிளம்பிட்டுமா? எப்படி இருக்கு புடவை? மேட்சா வளையல் தேடறதுக்குள்ள பெரிய பாடு. ரோஜாக்குள்ள வளையலும் போட்டிருக்கேன். நைட்டு வந்து ஆட போறா. ஹேர் ஸ்டைல் எப்படிமா இருக்கு? இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணதுதான் ஒரு மணிக்கு ஆயிருக்கு. நல்லா இருக்கலாமா? இது என்ன சாரி நல்லாவா இருக்குன்னு கட்டியிருக்க? அழுக்கு கலர்ல. உன்னை கேட்டேன் என்ன நேத்தே, நல்ல சாரிலாம் இருக்கா என்னன்னு. ஆமா ஆமா தலையாட்டிட்டு கடைசி இந்த சாரியை போய் கட்டிட்டு வந்திருக்க. இது நல்லாவா இருக்கு? இந்த தலையை கட்டுறதுக்கு அவனுக்கு இவ்வளவு நேரம். என்னத்தையோ அணில் வலை சூட்டின மாதிரி நல்லாவே இல்ல. வேற புடவை வந்து கெட்டுப்போ. ஏமா, நல்லா தானே இருக்கு. இந்த சாரிக்கு என்ன குறைச்சல்? எவ்வளவு அழகா இருக்கு. கோல்டன் பிங்க் குங்கும கலர் கெட்டவில்ல, அந்த கலர் தான் அழகா இருக்கு. இத போய் வேண்டாம்னு சொல்லுங்க. இந்த தலை கெட்டா ஒரு மணிக்கு ஆச்சு. ஒரு நிமிஷத்துக்கு சடாருன்னு சொல்லிட்டா நீ பாட்டு நல்லா இல்லைன்னு. இருக்கட்டும், நல்லா இல்லாம இருக்கட்டும். நம்ம என்ன குறி கேட்க தானே போறோம். மாப்பிள்ளை ஒண்ணு என்ன பார்க்க வரலையே. இது நல்லாவே இல்ல. நல்லா இருக்குன்னு அதை கட்டிட்டு நிக்க ஒரு வயதும் கொள்ளாது. தலைய பாறான், தலைய அணில் வாழு மாதிரி. போ, போய் மாத்திட்டு வேற நல்ல சரி வந்து கட்டிட்டு வா, நேரம் ஆகுது. நல்லாதான் இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. சும்மா புடவை மாத்தி மாத்தி நான் கட்ட முடியாது. இதை கெட்டதுக்கே புடவை கட்ட ஒரு மணி நேரம், தலை கட்ட ஒரு மணிக்கு ஆயிருக்கு. இன்னும் அடுத்த புடவை இன்னும் நேரம் ஆகும் பாத்துக்க. வாமா, குறி கேட்கறதெல்லாம் போறோம். அதுக்கு எதுக்கு ஓவர் படம்?
ஏட்டி அம்மைன்னு கொஞ்சமாவது மதிங்கட்டி ரெண்டு பேரும். அவளும் இப்படிதான் இருக்கா, நீயும் இப்படிதான் இருக்க. நம்ம குறி கேட்கலாம் ஒண்ணும் போகல, அது தெரிஞ்சுக்க. உன்னை பொண்ணு பக்கம் வராங்க மெட்ராஸ்ல இருந்து. பாதி தூரம் வந்தாச்சு. இன்னும் 10 நிமிஷத்துல நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க. வேற நல்ல சரி வந்து கெட்டு போ. பொண்ணு பார்க்க வராங்களா? என்னம்மா சொல்லுங்க? குறி கேட்க போகணும்னு சொன்னேன், இப்ப என்ன பொண்ணு பார்க்க போகணும்னு சொல்லுங்க? யாரு வராங்க? எங்க இருந்து வராங்க? என்ன நீ எதுவுமே சொல்லல? விளையாடாதம்மா, பாத்துக்க. ஆமாட்டி ஆமா, உங்க கூட விளையாடுவேன். இந்த வயசுல எனக்கு ஒரு வேலை இல்ல பத்தியா, உங்க கூட விளையாடிட்டு இருக்கேன். கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்க கூடாது பாத்துக்க. முத வேற சாரியை போய் மாத்துனா மாத்து. இந்த அப்பாவுக்கு ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, நேற்று போன் பேசினாங்க. அவங்க பொண்ணு பக்கம் வராங்க. உன்னை சாதகமா பார்த்தாச்சான், பொருத்தமா இருக்கு. அதனால உன்னை பொண்ணு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கையோடி நிச்சயத்தை முடிச்சிடலாம்னு சொல்லி அந்த பிளான்ல வந்துட்டு இருக்காங்க. நீ சீக்கிரம் வேற புடவையா இருந்தா கெட்டு. ஏமா இப்படிலாம் பண்ணாதம்மா. என்கிட்ட நீ என்ன சொன்ன? ஓ, ரோஜாவும் இதான் வீட்டோட அனுப்புனியோ? ஏமா எனக்கு சுத்தமா பிடிக்கல போ. நான் ஒரு நாள் சம்மதிக்க மாட்டேன். என் சம்மதம் இல்லாம யாரும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, என்ன பொண்ணு பார்க்க வரவே கூடாது. ஓ, அதுக்குதான் அன்னைக்கு எங்களை வெளியே போன்னு சொன்னியோ போன் பேசணும்னு. இதெல்லாம் சுத்தமா நல்லா இல்ல பாத்துக்க. இடி இப்போ உன்ட்ட வந்து சொல்லாமே இருக்கேன், சொல்லதானே செஞ்சேன். என்ன முன்னக்கூட்டி சொல்லல, இப்ப சொல்லியிருக்கேன், அவ்வளவு தானே. உனக்கு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. கடவுள்கிட்ட வேண்டிக்க, வர்றவங்களுக்கு பிடிக்கணும், வரவங்க நிச்சயத்தை முடிச்சுக்கிட்டு போகணும்னு நினைச்சுக்க. பெரிய இடம் மட்டும் இல்லடி, அந்த பையன் ஏதோ ஆபீஸ்ல ஆபீஸே அவன் தான் வச்சு நடத்துவான். வேலைக்கு தான் போய் சேர்ந்திருப்பான் போல. அவங்க நல்ல வேலையை நடத்துனதுனால நீங்களே இதை பாத்துக்கிட்டுங்கன்னு சொல்லிட்டாங்களாம். ஒரு பெரிய ஆபீஸே பார்க்கணும்னா அந்த பையன் எப்பேற்பட்ட பையனா இருப்பான் சொல்லு. இங்க பாரு, உன்னை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் உங்க அப்பாவுக்கு கனவு. தன்னால வந்திருக்கு, வேண்டான்னு சொல்லக்கூடாது. அதான் வந்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் வேற புடவைய போய் மாத்து. முடியாது போமா, நான் சித்தி வீட்டுக்கு போறேன் போ. நீ இங்க இருந்தாலே இப்படிதான் ஏதாவது பண்ணுவ. வரவங்க பாத்துட்டு போட்டும் உன்னையும் அப்பாவையும். நான் போறேன். எங்கிட்டு போற? எங்க போறேன்னு? பொண்ணு பார்க்க ஆள் வராங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், அங்க போறேன் இங்க போறேன்னு. முதல்ல வா, நல்ல புடவைய நான் கட்டி விடுக்கேன். மீனா, இன்னைக்கு இந்த ஊர் ஃபுல்லா நம்ம சுத்தி பார்க்க போறோம். அம்மா சாயங்காலம் வந்தா போதும்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்ல, உனக்கும் எனக்கும் சேர்த்தே சாப்பாடு கட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? இல்லாட்டா பயந்து பயந்து வீட்டுக்கு போகணும், அம்மா என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோன்னு. இன்னைக்கு அந்த கவலையே இல்ல. அப்படியாக்கா, சாயங்காலம் சுத்தி பார்க்கலாமா? என்ன புதுசா இருக்கு? என்னைக்கு வந்தாலும் அரை மணி நேரத்துல கிளம்பிடணும் கிளம்பிடணும், டைம் ஆயிட்டுனாலும் எனக்கு ஞாபகப்படுத்திட்டேன்னு சொல்லுவேன். இன்னைக்கு நீ ஊர் ஃபுல்லா சுத்தி பார்க்கலாம்னு சொல்ற. வீட்டுல என்ன விசேஷமாக்கா? எதுவும் விசேஷம் இல்ல, ஒண்ணும் இல்ல. அம்மாக்கு ஐசுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு கவலை, அதான் ஏதோ ஊர்ல போய் குறி கேட்க போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தாங்க. அதான் அங்க வர சாயங்காலம் ஆகும், நீங்க ஒத்தையில தானே இருக்கணும், அதான் சித்தி வீட்டுல எதுவும் போய் இரு அப்படின்னு சொன்னாங்க. சித்தி வீட்டுல போர் அடிக்கும், அதான் நீ இருக்கல கம்பெனிக்கு, அப்படியே ஒரு ரவுண்ட் வருவோம். சாப்பாடு தான் இருக்க, பசிச்சா சாப்பாடு, ஒரே ஒரு ரவுண்ட் அந்த மாதிரி இருக்கும். இந்த சான்ஸ் எப்பவும் கிடைக்காதுல்ல. ஆமாக்கா, இந்த சான்ஸ் என்னைக்குமே கிடைக்காது. அக்கா அக்கா, ஏரியில நிறைய தண்ணி போகுது, குளிப்பமாக்கா?
ஃபர்ஸ்டே அம்மா நேரத்தே சொல்லியிருந்தா கூட என் ட்ரெஸ்ஸா எடுத்து வச்சிருக்கலாம். எனக்கு தெரியாதுல்ல, காலையெல்லாம் சொன்னாங்க. குளிக்க வேண்டாம், ட்ரெஸ் எல்லாம் மாத்தணும். சும்மா அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் வா. சரி, அப்ப நீ குளிக்காட்டே இரு, நான் குளிக்க போறேன்பா. ஜாலியா இருக்குங்கக்கா. அருவியில் நிறைய தண்ணி போகுது. குற்றால அருவியில வேற தண்ணி மொந்து மொந்து மொந்துன்னு உழுதான். என்ன செய்ய, நீ தான் வரமாட்டேங்கிய. அழகா பஸ்ல ஏறினா போதும், அரை மணி நேரம் தான் போய் அழகா ஒரு குளியல் குளிச்சுட்டு வந்துடலாம். ஏய் சூப்பர் ஐடியா, அப்படியா செய்யுமா? அப்ப நேரா இப்ப வீட்டுக்கு போவோம். எங்க வீட்டுல போய் ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு, உங்க வீட்டுல இருந்து ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு அப்படியே பஸ் ஏறுவோம். போய் போன உடனே முதல் சாப்பிடுவோம். அப்புறம் நல்ல ஒரு குளியல போடுவோம், ட்ரெஸ் மாத்துவோம், வந்துருவோம். சாயங்காலமும் ஆயிரும், டைம் பாஸ் ஆயிரும். நல்ல ஐடியா, பாப்பலாம். என்னம்மா அப்பாக்கு வீட்டுல சரியான தூக்கம் இல்ல போல இருக்கு, தூங்கிக்கிட்டே இருக்காங்க. கார்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து டிராவல் வர்றது எப்பமாவது இருக்க, என்ஜாய் பண்ண வேண்டாமா? டிராவல்ல போய் தூங்குறாரு.
அனு, அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாத, பாத்துக்க. பாவம், எவ்வளவு எவ்வளவு டயர்டா இருந்தா கார்ல ஏறணும்னே தூங்குவாங்க. அதெல்லாம் வேலை செய்யறவங்களுக்கு தான் தெரியும். உன்ன மாதிரி சோம்பேறிக்கு எங்க தெரியும்.
ஆமா ஆமா ஆமா, சார் ரொம்ப வேலை பார்க்காரு. காலேஜ்ல போய் என்ன வேலை பார்க்கீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. உன்னை பத்தி அவுத்து விட்டுட்டுமா? அண்ணா என்னண்ணா வேலைக்கு ஏதோ இன்டர்வியூ போற மாதிரியே டென்ஷன் மூட்ல வர. உனக்கு பொண்ணு பார்க்க போறோம். நல்ல மாப்பிள்ளையாட்டம் கல கல கலன்னு சிரிச்சிட்டு கிண்டல் பண்ணிட்டு வர வேண்டாம். இங்க பாரு.
அப்படி இல்ல அனு, நான் சந்தோஷமா வரேன். இன்னும் 2 நாள்ல ஆபீஸ்ல ஒரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ண வேண்டியிருக்கு. அதான் நான் தான் மெயின். நான் இருந்தா தான் அவங்கள கைட் பண்ண முடியும். நான் வேற லீவ் போட்டுன்னு வந்துட்டேனா, அதான் அவங்க எப்படி பண்ண போறாங்களோ என்ன சொதப்ப போறாங்களோ ஒன்னும் தெரியல. அதான் கொஞ்சம் டென்ஷனாவே இருக்கு.
என்னடா அரவிந்த், எப்ப பாரு ஆபீஸ் ஆபீஸ்னா இருப்பியா? உனக்கு நீ பொண்ணு பார்க்க வரேன்டா. ஒருத்தங்களுக்கு பொண்ணு பாக்குறது வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமான விஷயம் தெரியுமா? சந்தோஷமா இருப்பியா இப்பமா ஆபீஸ பத்தி நினைச்சுக்கிட்டு?
It's my work, my professional. என்னோட ஒர்க்கை நான் ரொம்ப லைக் பண்றேன். அதனால நான் எப்பவுமே ஒர்க்கை பத்தி தான் திங்க் பண்ணிட்டு இருக்கேமா. அண்ணே, ஒர்க்கை பத்தி திங்க் பண்ணிட்டு இருக்க ஓகே. என்னண்ணே, கிராமத்துல கூட இப்ப பொண்ணு பாக்குறதுக்கு எவ்வளவு ஸ்டைலா பசங்க போறாங்க. பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டு இப்ப என்ன கல்யாணமா நடக்க போகுது? பொண்ணு பார்க்க போறோம். அம்மா சொன்னாங்கன்னு நீயும் கேட்டுட்டு இதை போட்டிருக்க பத்தியா, பார்க்கவே காமெடியா இருக்கு.
கார்த்திக், வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டியா? இந்த பட்டு வெட்டி சட்டையை அவனை கெட்ட வைக்கிறதுக்கு அவனை நாப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். இப்ப ஒரு 100 மட்டமாவது சொல்லி அவன் கெஞ்சி கெஞ்சி தயங்கி தயங்கி கெட்டிட்டு வந்திருக்கான். அவனை போய் குழப்புக. டேய், இந்த காலத்தை விட்டு தள்ளு. இந்த காலத்துல கோயில் குளங்களுக்கும் பேண்ட் டிஷர்ட் தான், எல்லா இடத்துக்கும் இதுதான். இந்த பொண்ணு பாக்குறதுக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்குடா. அந்த காலத்துலாம் பொண்ணுங்க பாவாடை தாவணி தான் கட்டிட்டு இருந்தாங்க. பொண்ணு பாக்கன்னு வந்தா ஆம்பளைங்க வேஷ்டி சட்டை தான் கட்டிட்டு வருவாங்க, பொண்ணுங்க புடவை தான் கட்டிட்டு வரும். இந்த காலத்துல மாடர்ன் ட்ரெஸ் போட்டு பொண்ணை பிடிச்சிருக்கான்னு கேக்குற மாதிரி எல்லாம் இல்ல. நீ வரதானே போற, அங்க வந்து பாரு அந்த பொண்ணுங்க. இன்னும் பொண்ணு கூட பாக்கல, அதுக்குள்ள அங்க சப்போர்ட்டா? சரி சரி, நீ சப்போர்ட் பண்ணதெல்லாம் இருக்கட்டும். அண்ணே, அந்த பொண்ணு என்ன படிச்சிருக்குன்னு தெரியுமா? படிப்ப கேட்டேன்னு தலை சுத்தி அப்படியே வந்துருவ. 12th standard.
என்னது 12th ஸ்டாண்டர்டா? அம்மா ஏதோ டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
12ஆம் கிளாஸ் வரை படிச்சிருக்கல போதாதா? அவ தங்கச்சி ஏதோ காலேஜ்லாம் படிச்சிருக்கான்னு சொல்லிக்கிட்டாங்க. படிப்பு எதுக்குடா? நீ என்ன அவளை கூட்டு போய் கலெக்டர் வேலை வாங்கி கொடுக்க போற? வீட்டுல இருக்க போறா. அதுக்கு படிப்பு ரொம்ப முக்கியமா? நீ படிச்சிருக்கல போதாது. உங்க அப்பா படிச்சிருக்காரு, நான் படிக்கல. இந்த வீட்டெல்லாம் பாத்துக்கல, அதே மாதிரி அவளும் நல்லபடியா பாத்துக்குவா.
ஐயோ கடவுளே, எனக்கா இப்படி அமையணும்? நான் வேற எந்த குவாலிஃபிகேஷனும் எதிர்பார்க்கலையே. நல்லா படிச்சிருந்தா மட்டும் போதும் தான் நினைச்சேன். அது கூட இல்லைன்னா வீட்டுல வச்சு அம்மா டிகிரி முடிச்சிருக்கா டிகிரி முடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு இப்ப 12ஆம் கிளாஸ் எதுவும் பெரிய படிப்பான் படிச்சிருக்கான்னு சொல்றாங்களே. ச்சே, ஏதோ சின்ன குழியில இறக்கிடுவாங்கன்னு பார்த்தா படு குழியில நம்ம தள்ளன்னு முடிவு பண்ணிட்டாங்களே. ஷோ, சரி பாத்துக்கலாம். என்னம்மா 12th standard சொன்னோன்னா அண்ணன் தூங்கிட்டான் போல இருக்கு. அம்மா அதெல்லாம் சரி, அண்ணன் எவ்வளவு தூரம் படிச்சிருக்கான், நல்ல ஒரு வேலையில இருக்கான், அவனுக்கே 12th ஸ்டாண்டர்ட்னா எனக்கு.
உனக்கு படிக்காத தற்குறிதான். பள்ளிக்கூடம் பக்கமே ஏதோ சொல்லுவாங்களே, மலைக்கு கூட ஒதுங்க மாட்டாங்கன்னு, அந்த மாதிரி ஒரு பொண்ணா பார்த்து அம்மா கல்யாணம் பண்ணி வச்சிரும். அப்படிதானமா? ரெண்டு பேர் வாய் பேசுங்க, கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? பொண்ணே பாக்கல, அது கூட என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, தற்குறி அப்படி இப்படின்னு. கிராமம் கிராமம் சொல்றலடி, அங்க பாரு, இன்னைக்கும் கிராமத்துல பாவாடை தாவணி போட்டு அந்த பூவெல்லாம் வச்சுட்டு பொண்ணு போகுது பாரு, பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு. நீயும் இருக்கியே, இந்த ட்ரெஸ் போடுறதுக்கே அவ்வளவு தூரம் சலிச்சுக்கிட்ட.
எக்ஸ்கியூஸ் மீ சிஸ்டர், இங்க சன்னதி தெரு எங்க இருக்கு?
சன்னதி தெருவா? நேர போனீங்கன்னா வலது கை பக்கம் திரும்பினீங்கன்னு வைங்களேன், அங்க ஒரு டேங்க் இருக்கு, தண்ணி டேங்க். அதுல இருந்து நேர போய் மூணாவது இருக்கிறதா சன்னதி தெரு. போர்டே வச்சிருப்பாங்களே.
Okay, thanks sister.
அண்ணே பொண்ணு வீடு வந்தாச்சு, தூங்குனதெல்லாம் போதும், ஃப்ரெஷ் ஆகு. அப்பா எந்திரிங்க. அம்மா, என் பிள்ளை என்ன அழகா இருக்க, சூப்பரா இருக்க ஐசு. இந்த புடவையில ராதா மாதிரி இருக்க. இதான் புடவை, ஃபர்ஸ்ட் கட்டியிருந்தியே அது என்ன புடவையா? எனக்கு பிடிக்கவே இல்லை, இப்படிலாம் பண்றது எனக்கு பிடிக்கவே இல்லம்மா. அப்பா கூட என்ன ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே. எதுக்குமா இப்பவே கல்யாணம்? கொஞ்ச நாள் கூட போகட்டுமே, இப்ப என்ன அவ்வளவு அவசரம்? ஐசு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லாத மக்கா, நல்ல பையன், நல்ல குடும்பம். இந்த பையன் தான் அந்த வீட்டுல படிச்சு எடுத்து நல்ல வேலையில இருக்கான். அண்ணன் இன்னொரு தம்பி வேற இருக்கான் போல, அவனும் படிக்கான். இன்னொரு பொம்பளை பிள்ளையும் இருக்கு, அதுவும் படிச்சுட்டு தான் இருக்கு. முத கல்யாணம், அவங்க நம்மள்ட்ட சம்மந்தம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த பையனை நான் 2-3 முட்டை பாத்திருக்கேன், அழகா இருப்பான் பாத்துக்க. உன் அளவுக்கு என்ன குறைவா? ரெண்டு பேரும் ஜோடி இருந்தா எப்படி இருக்கும் தெரியுமா? அம்மா என்கிட்ட கேட்காம முடிவு பண்ணிட்டீங்கல்ல, கோயிலுக்கு போகணுதானமா சொன்னீங்க, அதுக்கடையில இப்படி ஒரு குண்டு தூக்கி போட்டுட்டீங்களே. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. எனக்கு இதுல சுத்தமா விருப்பமே இல்லை. ஏதோ நீங்க சொல்றீங்களே நினைக்கிறேன். ஆனா பாருங்க, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்க போறது இல்ல. மாப்பிள்ளைக்கு என்ன சுத்தமா பிடிக்காது, அதையும் பாத்துக்கோங்க.
அது அவங்க வந்து சொல்லட்டு, என் பிள்ளை யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? தங்க சேலை மாதிரி இருக்க, உன்னை போய் பிடிக்கலன்னு சொல்லான்னு வையேன், அவனுக்கு கண்ணு தெரியலன்னு அர்த்தம். நீ ஒண்ணும் நினைக்காத, தூராத்தளவுன்னு நினைக்க போல, கவலைப்படாத. எனக்கும் அப்பாவுக்கு வேற என்ன வேலை, உன்னையும் தங்கச்சியும் பாத்துக்கிற வேலைதான். உன்னை முதல் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டுன்னு வையேன், நான் அப்பா ரோஜா எல்லாரும் மாசத்துக்கு ஒருக்க வந்துட மாட்டோம் உன்னை பாக்கிறதுக்கு. அது இல்லாம அங்க கார்லாம் இருக்கான், உன்னை நினைச்சு வந்து கூட்டிட்டு வருவாங்க. முத வரட்டு, பொண்ணு தானே பார்க்க வராங்க, அது கடையில என்ன? எம்மா இப்பயாச்சும் என்ன அழகா இருக்க, எப்போ ஐசு பாவாடை தாமல விட இந்த பச்சை கலர் பட்டு என்ன எடுப்பா காமிக்க உன்ன சூப்பரா இருக்கு ஐசு. வர மாப்பிள்ள இன்னைக்கே கல்யாணத்தை முடிச்சிருவோம், இன்னும் கையோடி கூட்டிட்டு போறானோ என்னமோ. ஆச்சி வாய் வச்சு சும்மா ஏறி பத்துக்க, நானே கடுப்பா இருக்கேன், கூட கொஞ்சம் கடுப்பை கிளப்புற மாதிரி. ஆமா உனக்கும் இதெல்லாம் தெரியுமா? ஆனா என்ன ஒரு வார்த்தை சொல்லல நீ. மக்களே நல்ல காரியம்னா சொல்லிட்டு செய்ய முடியுமா சொல்லு? சொன்னா சம்மதிப்பியா? வானத்துக்கும் பூமியும் குதிக்க மாட்டே. அதான் ரெடி பண்ணிட்டு அப்புறம் சொல்லிக்கலான்னு இருந்தோம். நான் தான் சொன்னேன் அவள்கிட்ட, ரோஜாவை வெளியே அடிச்சு வச்சுட்டு இந்த பிள்ளைய ரெடி பண்ணு, அது இருந்தா கூட மட்டும் வாய் பேசிட்டு இருக்கும்னு. அதானே பார்த்தேன், அம்மாக்கு இவ்வளவு தூரம் அறிவு வராதுன்னு. நான் ரோஜாக்கு எப்பவுமே போன் போட போறேன். என் தங்கச்சி இல்லாம நான் எதுவுமே செய்யறதே இல்ல. ரோஜாக்கு நான் எப்பவுமே போன் போடுவேன், அவளும் வரணும். நீ ரோஜாக்கும் போன் போடாண்டா, மல்லிகைப்பூக்கும் போன் போடாண்டா. அவள்கிட்ட நாங்க வேற விதமா சொல்லியிருக்கோம், அவ இப்போதைக்கு வரமாட்டா, சாயங்காலம் தான் வருவா, பேசாம இரி. அதுக்குள்ள மாப்பிள்ள வீட்டுல இருந்து வந்து பார்த்துட்டு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. சாயந்தரத்துக்கு அப்புறம் அவள்கிட்ட பேசிக்கலாம். ஐசு இப்படி அழுதாப்புல இருந்தா நல்லாவா இருக்குமோ? நல்லா சிரிச்ச மாதிரி இரி. உன்னை நல்ல இடத்துல கரை சேர்க்கறது தான் எங்களோட கடமையே. நீ முகத்தை தூக்கி வச்சுட்டு இப்படி இருந்தா மாப்பிள்ளைக்கு ஒண்ணு பிடிக்காம போயிரும். நல்லா சிரிச்சுக்கிட்டு நல்லா கலகலகலன்னு பேசணும். என்ன ஐஸ்வர்யா, இங்க பாரு, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இப்ப 10 நிமிஷத்துல வந்துருவாங்க. உன்னை கூப்பிட்டதுக்கு அப்புறம் நீ வரணும், வந்து வணக்கம்னு சொல்லணும். அவங்க ஏதாவது கேட்டா அதுக்கு பதில் சொல்லணும், சரியா? சரிங்க சார், வாங்க. ஐசு படிச்ச புள்ள தானே, புரிஞ்சுக்கிடுவா அதெல்லாம். வாங்க, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாலும் வருவாங்க, நம்ம காப்பி கீப்பிலாம் எடுத்து வைப்போம். ஐயோ இப்படி திடீர்னு ஒரு குண்டத்துக்கு அம்மா பொண்ணு நம்ம நினைச்சு கூட பாக்கலையே. இது மட்டும் சரணத்தனம் தெரிஞ்சு உண்டலே நாக்கிடுவாரு. ஃபோன் பண்ணி சொல்லிடுவோமா? இல்ல சொன்னாலும் உடனே வந்துடுவாரு. வீட்டுல பெரிய பிரச்சனை ஆயிரும். வர்றவங்க முன்னாடி அம்மா அப்பாக்கு கேவலமாயி போகும். அம்மா அப்பாக்கு நம்ம எந்த கேவலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க கூடாது. பொண்ணு பார்க்க தானே வராங்க, வரட்டும், அப்புறம் வச்சுக்கலாம். ஹலோ, வந்துட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க. அந்த மூணாவது தெரு இருக்குல்ல தம்பி, அங்கே கார் நிப்பாட்டிருங்க. இது வந்து தெரு மாதிரி பார்த்துடுங்க, கார் உள்ள வராது. வாங்க. இல்ல தம்பி, நான் வெளியே வரேன். உங்களுக்கு வீடு தெரியாதுல்ல? வரேன் தம்பி. இல்ல ஐசு, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டாங்க. நான் வெளியே போய் நிக்கேன், அவங்க வீடு தெரியாதுல்ல. அப்பா நிக்காரு, என்ன குடும்பத்தோடி வாங்கன்னு சொன்னாதான் நல்லா இருக்கும். போ போ, நீ லேசா தலையை சீவிட்டு அங்க ரூம்ல நெல்லு, கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வரணும். என்ன அத்தை மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டாங்க, ரெண்டாவது தெருல நிக்கிறாங்க போல. அதான் காரங்க நிப்பாட்டுங்கன்னு சொன்னோம். வாங்கத்த போவோம். ஐசு மறுபடியும் சொல்லிட்டேன்னு சிரிச்சிட்டு வரணும். என்ன இப்படி முகத்தை தொங்க போட்டு வரக்கூடாதுமா?
போனை வேற புடுங்கிட்டு போயிட்டாம்மா. ரோஜா இருந்தாலாவது எதையாவது சொல்லி குட்டையை குழப்பி விட்டுறலாம். ச்சே, இப்படி பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலையே. இதுக்குதான் ரோஜாவை தந்திரமா அனுப்பி விட்டுருக்காங்க. என்ன பண்ண? ஐயோ, ஒன்னும் ஓடலையே. கடவுளே, என்ன உங்களுக்கு பிடிக்கவே கூடாது. நிச்சயம் நிச்சயம் எதுவுமே நடந்துடக்கூடாது. பயமா இருக்கு, திக்கு திக்குன்னு இருக்கு. நான் சரவணாத்தனுக்கு என்ன பதில் சொல்றதுக்கு? இந்த விஷயம் மட்டும் ஒரு காதுல கேட்டா, உனக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் வர சொன்னியா? அப்படி இப்படி ஏன்டா ஆடிட்டு வரேன். நான் அவர்கிட்ட என்ன பேசுறதுக்கு, இங்க என்ன சொல்றதுக்கு? கடவுளே. மீனா, என்ன நம்ம ஊருக்கு கார்லாம் வந்துட்டு போகுது? யார் வீட்டுல இருந்து விசேஷமா இருக்கும்? உனக்கு அது தெரியும்? தெரியலையேக்கா. இவ்வளவு பெரிய கார் வருதுன்னா, இவ்வளவு பெரிய கார் வரக்கூடிய அளவுக்கு நம்ம ஊர்ல யாரும் அப்படி இல்லையே. நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், எந்த வீட்டுல விசேஷம்? ஆவணி மாசம் வேற பிறந்துட்டு பத்தியா? எதுவும் கல்யாணம் காட்சி எதுவும் இருக்கோ என்னமோ, நமக்கு தான் ஒண்ணும் தெரியல. சரி வா, வீட்டுல போய் துணி எடுத்துட்டு வருவோம். நம்ம ஊர்ல நடக்கிற விசேஷம் கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. யார் வீட்டுல ஃபங்க்ஷனா இருக்கும்? சன்னதி தெருன்னு வேற கேட்டாங்க. அங்க யார் இருக்கா? எங்க வீடு அங்கதானே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு யாருக்கு வீட்டுல இப்போதைக்கு ஃபங்க்ஷன் வர மாதிரி இல்ல. அக்கா, யார் வீட்டுல என்ன நடந்தா நமக்கு என்னக்கா? நம்ம குற்றாலத்துல போய் ஜாலியா ஒரு குளியல போட்டு வருவோம். எங்க அப்பா சாப்பிட வர்றதுக்குள்ள நம்ம கிளம்பணும். எங்க அப்பா மட்டும் பார்த்து அவ்வளவுதான், கதையே தீர்ந்து. எங்க அப்பா வர்றதுக்குள்ள ட்ரெஸ் எடுத்து ஓடி வந்துருவோம். முதல்ல எங்க வீட்டுக்கு போவோம், ரெண்டாவது எங்க வீட்டுக்கு போவோம். ஏன் நண்டு சண்டுகளா இங்க என்ன செய்ய? யாரு ரோசா தானே நிக்கிறது? அடியே, உங்க அக்காக்கு தானே மாப்பிள்ளை பார்க்க வராங்க? நீ வீட்டுல இல்லாம இங்க வந்து நிக்க? ஓ, சாமி கும்பிட்டு போலாம் வந்தியோ? கும்பிடு கும்பிடு. அவளுக்கு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்ச மாதிரி உனக்கும் நல்ல ஒரு புருஷன் கூடிய சீக்கிரம் அமைவான். பாட்டி, என்ன எங்க வீட்டுல பொண்ணு பார்க்க வராங்களா? என்ன உளறுக? எங்க வீட்டுல யாருமே கிடையாது. அம்மாவும் அக்காவும் வெளியூர் போயிருக்காங்க. எங்க வீட்டுல பொண்ணு பார்க்கன்னு சொல்றேன்? தெரிஞ்சா சொல்லு. இப்படி நாலு வாட்டி சொல்லிட்டு இருக்காத. ஏ ரோசா, என்ன என்ன நினைச்சுக்கிட்ட? கண்ணு தெரியாம நினைச்சுக்கிட்டியோ? பேப்பர் கொடுத்தாலும் அழகா வாசிப்பேன். அந்த காலத்து 10ஆம் கிளாஸ் நானு, தெரியுமா? உங்க வீட்டுல தாண்டி உன் அக்காக்கு மாப்பிள்ளை பார்க்க வராங்கன்னு உன் பாட்டி தான் என்ன கூப்பிட்டா. சரி போவோம்னு கிளம்புனேன். போற வழியில பிள்ளையரப்பா கும்பிட்டுட்டு போவோன்ட்டு வந்தேன். ஏன் உனக்கு தெரியாது? இல்ல பாட்டி, எனக்கு தெரியாது. உண்மையாவா சொல்லுங்க. அம்மாவும் அக்காவும் வேற எங்கேயோ போறேன்னு சொன்னாங்க என்கிட்ட. இல்ல ரோசா, உன் அக்காவை பொண்ணு பக்கத்தான் ஏதோ வெளியூர்ல இருந்து வராங்கன்னு சொல்லிக்கிட்டாங்க. கூப்பிட்டாலே சரி என்ன ஏதுன்னு போவோன்ட்டு கிளம்புகேன். உனக்கு தெரியாதோ? சொல்லியிருக்க மாட்டா. ஏன்னா ரெண்டு பிள்ளைகளும் அழகா இருக்குல்ல, யாரை கெட்டதுன்னு வர மாப்பிள்ள குழம்பி போயிட்டா. அதுக்குதான் உன்னை எதையும் சொல்லி அனுப்பியிருப்பாளா இருக்கும். அதுவும் நல்லதுதான். நீ இங்கே இருந்துக்க, மாப்பிள்ளை பாத்துட்டு போனதுக்கு அப்புறம் வீடு வந்து சேரு. அப்பா விநாயகர் பெருமானே, நான் இப்ப போற காரியம் நல்லபடியா நடக்கட்டு. இந்த அன்னைக்குல இந்த பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளையா அமையட்டு. ஊர்ல உள்ள பொண்ணுங்களுக்கெல்லாம் நல்லபடியா கல்யாணம் முடியட்டப்பா.
அக்கா, என்னக்கா வீட்டுல இப்படி பண்ணிட்டாங்க? எதுக்கு உன்னை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னாங்க? ஐசாக்கா மாப்பிள்ளை பாக்காரங்க, நீயும் கூட மாட இருந்து வேலை செய்வ, மேக்கப்லாம் பண்ணி விட தானே செய்வ. இப்படி பண்ணிட்டாங்க. அப்ப வீட்டுல எல்லாரும் இருக்கதான் செய்யாங்களோ? பாரு மீனா, எனக்கு தெரியாம எங்க வீட்டுல விசேஷமா? இந்த அம்மா இதுக்கு தான் சாயங்காலம் சாயங்காலம் சொல்லிச்சோ. ஏன் அக்காவுக்கு ஒரு நல்லது நடக்கணும், நான் நிக்க வேண்டாம்? வர்ற மாப்பிள்ளை எப்படிப்பட்டவனோ, என்ன குணம் உள்ளவனோ, எங்க அம்மாக்கும் அப்பாவுக்கும் எந்த பலமும் கிடையாது. என்ன சொன்னாலும் ஏமாந்துருவாங்க. எங்க அக்கா வாழ்க்கையை அப்படிலாம் விட முடியாது. நான் இருந்து அலசி ஆராய்ஞ்சு நல்லவனா இருந்தா மட்டும்தான் எங்க அக்காக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு. மீனா வா, கிளம்பலாம் முத. சரி ரோசா, நான் உங்க வீட்டுக்கு தான் போறேன். இங்க பாரு, உங்க வீட்டுல உங்க அக்காக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கும்னு சொல்லிதான் நான் வெளியே அனுப்பியிருக்காங்க. நீங்க இரி, எப்படியும் மாப்பிள்ளை பார்த்துட்டு 2 மணிக்குள்ள போயிருவாங்க. அப்புறமா வா. என்ன, நான் போயிட்டு வரேன். பாருக்கா, இன்னைக்கு சாகுற கிழவி எல்லாம் மாப்பிள்ளை பார்க்க போகுது. நம்ம பார்க்க வேண்டாமா நம்ம ஐசாக்காக்கு மாப்பிள்ளைய? இதெல்லாம் ரொம்ப தப்புக்கா பண்றது. அவங்க என்ன சொன்னா என்ன? வாக்கா, நம்ம போய் ஐசாக்காக்கு மாப்பிள்ளைய பார்த்தே ஆகணும். ஆமா மீனா, நீ சொல்றது சரிதான். எங்க அம்மா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கோ தெரியல. அதானே பார்த்தேன், அரை மணிக்கு லேட்டா வந்தாலே என்ன சத்தம் போடும் தெரியுமா? என்ன சாயங்காலத்துக்கு அப்புறம் நீ வந்த போது வந்தா போதும்னு சொல்லும் போதே நான் டவுட் ஆனேன். ஆனா இப்படி நான் யோசிக்கல. இந்த கிழவியெல்லாம் போய் பார்க்கும்போது என் அக்கா புருஷன் நான் பார்க்க வேண்டாமா? வா, முத கிளம்புவோம். எங்க அக்கா கட்ட போற புருஷன் யாருன்னு பார்த்தே ஆகணும்.